ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம். அதில் முப்பத்தி மூன்று. தக்ஷன் வேள்வியை அழித்தல். வீரபத்ரர் மிகுந்த அட்டகாச தோனியோடு மகாவிஷ்ணுவின் நடு மார்பில் தடியால் ஓங்கி அடித்தார். அப்போது கௌஸ்துப ரத்தினமும் அவருடைய மார்பிலுள்ள மகாலட்சுமியும் நூற்றுக்கணக்கான துண்டுகளாக பூமியில் சிதறி விழுந்தன. அதன் பிறகு வீரபத்ரர் பிரம்மதேவனின் சிரசில் தமது கை முஷ்டியால் ஒரு குத்து விட்டார். அதனால் பிரம்மா மூர்ச்சித்து கீழே சாவதற்குள் அவரிடமிருந்து வெளிக்கிளம்பிய காயத்ரி, சரஸ்வதி, சாவித்ரி முதலானவர்களின் மூக்குகளையும் ஸ்தனங்களையும் வீரபத்திரர் கத்தியினால் அறுத்து விட்டார். அதனால் அச்சமடைந்த தேவர்கள் அனைவரும் நாலாபுறங்களிலும் சிதறியோடலானார்கள். ஆனால் வெளியே தயாராக நின்றிருந்த பூதர்களினால் அவர்கள் தடுக்கப்பட்டு மறுபடியும் உள்ளேயே திரும்பி வர பார்த்தார்கள். அப்போது ஓடிச் சென்ற சந்திரனை காலால் உதைத்து மிதித்து யமனுடைய இறுகிய தலையையும் வீரபத்ரர் வெட்டித் தள்ளினார். பிறகு அவர் சூரியனுடைய கன்னத்தில் பளீர் என்று அறை கொடுக்கவும் அந்த அறையின் வேகத்தை தாங்க மாட்டாமல் சூரியனுடைய பற்களெல்லாம் உடைந்து பூமியில் சிதறி விழுந்தன. பிறகு அவர் பகவானுடைய இரண்டு கண்களையும் பிடுங்கி குயிலின் வடிவத்தோடு வெளியே சென்ற இந்திரனையும் வெட்டித் தள்ளினார். அக்னி தேவனுடைய கையையும் நாக்கையும் வெட்டி அவர் மனைவியின் அழகான மூக்கையும் கத்தியால் அறுத்து போட்டார். நிருதியை தடியால் அடித்து கொன்றும், வருணனை உலக்கையால் அடித்தும், வாயுவை கோடாரியால் அடித்து கொன்றும், குபேரனை தம் சூலாயுதத்தின் நுனியில் கோர்த்து கொண்டும், நாட்டியமாடியும் அசுரேந்திரனை அம்பினால் கொன்றும், மான் உருவத்தில் ஓடிச் சென்ற யட்ச புருஷனை அஸ்திரத்தால் அழித்தும் அவர் அட்டகாசம் புரிந்தார். அப்போது ஈசனாருடன் கூடிய பதினோரு ருத்ரர்களும் அஞ்சி நடுங்கியவர்களாக வீரபத்ரனின் திருவடிகளில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். வீரபத்ரனோ அந்த ருத்ரர்களை அதட்டி மிரட்டியபடியே அவர்களை விடுவித்தார். அப்போது அக்காட்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தக்ஷனோ மனம் கலங்கியவனாக தான் யாகத்தில் சிவபெருமானுக்கு ஹவிர்பாகம் அளிக்காமல் வாளாயிருப்பது தவறானதே என்பதை உணர்ந்து கொண்டான். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களுக்கு இத்தகைய அவல நிலைமை ஏற்பட்டதும் தன்னால்தான் என்பதை அவன் உணர்ந்திருந்தாலும் கூட அந்த வீரபத்ரனின் முன்னிலையில் சிறிதும் பயம் இல்லாதவன் போலவே மௌனமாக அமர்ந்திருந்தான். அப்போது வீரபத்ரர் துள்ளி குதித்து விரைந்தோடி வந்து தன் கையிலிருந்த கத்தியினால் தக்ஷனுடைய தலையை வெட்டி தள்ளினார். பிறகு வெட்டப்பட்ட அந்த தலையை அவர் அக்னியில் வீசி எறிந்தார். அப்போது அந்த தலை அக்னியில் எரிந்து சாம்பலாகி விட்டது. தக்ஷன் மாண்டதைக் கண்ட அவனுடைய மனைவியான வேதவல்லியும் அவனுடைய புத்திரிகளும் உறவினர்களும் மற்றும் உள்ளோரும் நாலாபுறமும் சூழ்ந்து கொண்டார்கள். வீரபத்ரர் சட்டென்று வேதவல்லியின் காதுகளை அறுத்து விட்டார். அப்போது பத்ரகாளி அங்குள்ள தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் முதலானவர்களுடைய அழகான மனைவிமார்களின் தலைகளையும் மற்றும் அங்கு வந்திருந்த மற்ற பெண்களின் தலைகளையும் வெட்டித்தள்ளி பந்து போல் அவற்றை வீசி எறிந்து விளையாடினாள். அதே சமயத்தில் யாகசாலையின் வெளியே நின்று கொண்டிருந்த பூத வீரர்கள் அனைவரும் தக்ஷனின் மாபெரும் சயனங்களோடு போரிட்டு அவர்களை வென்று யாகசாலையினுள் பிரவேசித்து அட்டகாசம் புரியலானார்கள். அங்கே பாக்கியிருந்த தேவர்கள், அந்தணர்கள், முனிவர்கள் முதலானோரை கூர்மையான அம்புகளாலும் கத்திகளாலும் உலக்கைகளாலும் எரி வல்லையங்களாலும் மற்றும் பலவிதமான ஆயுதங்களாலும் தாக்கி கைகளாலும் கால்களாலும் அவர்களை பலமாக உதைத்து கொன்றார்கள். பிறகு அவர்கள் அங்கிருந்த அனைவரையும் கொன்று குவித்து தேன், பால், நெய், தயிர் முதலான ஹவிசுகளையும் குடித்து மகிழ்ந்தார்கள். யாகத்திற்காக அங்கே கொண்டு வந்திருந்த ஆடுகளையெல்லாம் வெட்டி சாப்பிட்டார்கள். யாக குண்டங்களில் எரிந்து கொண்டிருந்த அக்னிகளை அவர்கள் சிறுநீர்களால் அணைத்தார்கள்.
சில பூதர்கள் யாக சாலையில் சில இடங்களைக் கொளுத்தினார்கள். யாகத்திற்கான குடங்களையெல்லாம் உடைத்து நொறுக்கினார்கள். பருந்தின் வடிவத்தில் அமைக்கப்பட்டிருந்த யாக வேதிகளை அவர்கள் மிகுந்த ஆர்ப்பாட்டத்தோடு இடித்துத் தள்ளினார்கள். தேவர்களின் விமானங்கள், ரதங்கள், குதிரைகள், ஆயுதங்கள், ஆபரணங்கள் முதலானவற்றையெல்லாம் அடங்காக் கோபத்தோடு அவர்கள் அக்னியில் வீசி எறிந்தார்கள். இவ்வாறு அவர்கள் மகா கொடியவனான தக்ஷனுடைய புதல்விகளையும் மாப்பிள்ளைகளையும் மற்றுமுள்ள உறவினர்களையும் சொற்களால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு சித்திரவதைகள் செய்து மகிழ்ந்தார்கள். அப்போது அந்த யாக சாலையில் காக்கைகளும் கழுகுகளுமே நிரம்பியிருந்தன. அச்சமயம் மூர்ச்சை தெளிந்து எழுந்த மகாவிஷ்ணு தமது சைனியங்கள் அனைத்தும் அழிந்திருப்பதையும் யாகத்திற்கு இடையூறு ஏற்பட்டதையும் கண்டு இதற்கெல்லாம் காரணம் வீரபத்ரன்தான் என்று கருதி அவர் மீது அடங்காக் கோபம் கொண்டார்கள். புத்தி மோகமடைந்திருந்த அவருக்கு சிவ நிந்தையின் விளைவாகத்தான் இத்தகைய அழிவு ஏற்பட்டிருக்கிறது என்று சிறிதும் தோன்றவே இல்லை. ஆகையால் அவர் வீரபத்ரரோடு போரிடவும் எண்ணினார். அதற்காக அவர் கருடனை தம் மனதில் நினைத்தார். ஆனால் வீரபத்ரரால் ஏற்கனவே கருடன் அழிந்து போய்விட்டிருப்பதை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை. ஆகையால் தான் நினைத்ததும் கருடன் தன் முன்னால் வராமல் போய்விடவே அவர் கோபமும் வருத்தமும் கொண்டு தம் மாயையினால் அதிக வலிமை கொண்ட வேறொரு கருடனை உண்டாக்கி அவன் மேல் ஏறியமர்ந்து கொண்டார். பிறகு அவர் பாஞ்சன்யம் என்ற சங்கத்தையும் எடுத்து ஊதினார். பிறகு அவர் பூதங்களின் மீது காளிகளின் மேலும் அதி கூர்மை வாய்ந்த அஸ்திரங்களைப் பொழிந்து தள்ளினார். அப்போது பூதர்களும் காளிகளும் மகாவிஷ்ணுவை ஆயுதங்களினால் தாக்கி எதிர்த்துப் போரிட்டார்கள். அப்போது வீரபத்திரர் தாமே மகாவிஷ்ணுவுடன் யுத்தம் புரிய வேண்டுமென்று கருதினார். அச்சமயத்தில் சிவபெருமானின் உத்தரவுப்படி அங்கே ஒரு ரதம் வந்து நின்றது. அந்த ரதத்தில் ஆயிரம் வேதங்களாகிய குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. அதி வினோதமான துவஜமும் ஏராளமான ஆயுதங்கள் நிறைந்ததும் சிறந்த மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் அந்த ரதம் அதி அற்புத அழகோடு காட்சியளித்தது. அதே சமயத்தில் மயக்கம் தெளிந்து கண் விழித்தெழுந்த பிரம்மதேவர் யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கும் மகாவிஷ்ணுவையும் நாசமடைந்திருந்த யாக சாலையையும் உயிரிழந்து கிடந்த தேவர்களையும் பார்த்து அளவு கடந்த பயத்தினால் நடுநடுங்கினார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.